Praise Lord. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்குறோம்னா, சாது சுந்தர் சிங், பஞ்சாபில் இருக்கிற சாது சுந்தர் சிங் அவங்க வீட்டில் தான் இப்போ நான் நின்று இதை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அவங்க வீட்டில் யூஸ் பண்ண பொருட்கள், பானை, மற்ற எல்லா பொருட்களையும் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துட்ருக்குறோம். அவங்க வீட்டில் உள்ள பொருளுங்களெல்லாம் பார்த்துட்ருக்குறோம். இந்த இடத்துக்கு வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ எத்தனை பேர் இதை லைவாக பார்க்குறீங்கன்னு தெரியாது, இருந்தாலும் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக அதை பார்த்துருக்குறேன், காட்டி கொண்டிருக்கிறேன். Praise Lord. இது எல்லாமே சுந்தர் சிங்கோடைய, சாது சுந்தர் சிங்கோடைய பொருட்கள் அவர் வச்சுருந்தது. ஸோ அவருடைய ஃபோட்டோஸ் அங்கே இங்கே வச்சுருக்குறாங்க. நிறைய ஃபோட்டோஸ் இங்கே இருக்குது. எனக்கு என்னவோ ஒரு ஃபீல் வருது, அவர் இங்கே தான், அவர் இங்கே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு. ஓகே, இந்த மாடி வழியாக ஏறி போகலாம், மேலே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாயந்தரமாக வந்துட்டோம். ஸோ அதனால் இங்கே சீக்கிரமாக இருட்டிருச்சு. இங்கே என்ன இருக்குன்னு தெரில, இருந்தாலும் பார்க்கலாம். ஹலோ, ஓகே, நமக்கு இது உள்ள வெளிச்சம் இல்லை உங்களுக்கு, கொஞ்சம் லைட்டு போடுங்க. விஷன் ரூம் எழுதியிருக்குது இங்கே வந்து, விஷன் ரூம்னு எழுதியிருக்குது. This is the Sadhu Sundar Singh. ஆண்டவரை வந்து இவர் இங்கே தான் அவர் வந்து தரிசனம் ஆண்டவரை பார்த்துருக்கிறாரு. ஸோ ரொம்ப சூப்பர் இல்லை? கர்த்தர் வந்து அவருக்கு இங்கே தரிசனமாக இருக்கிற அந்த இடத்த பார்க்குறதுல ஒரு பெரிய சந்தோஷம். Okay, good, nice. நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், இது ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு தாசன், ஒரு இந்தியாவில் ஒரு வல்லமையான ஒரு ஊழியக்கார், அவர் வந்து இங்கே வந்து ஜெபிச்ச இடத்த, ஆண்டவர் பார்த்த இடத்த ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே வந்து யாராவது ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பாங்க போல இருக்குது. ஸோ நிறைய பேர் இங்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்ததுனால தெரில. அவருடைய ஃபோட்டோ ஒன்று இங்கே மாட்டியிருக்கு. Okay, good good good. Okay, நம்மளுடைய சகோதரர்கள் இவங்க தான் எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க காட்டுறதுக்கு. Very nice man. Okay, இதான் பாருங்கள், ட்ரெஸ் பாருங்களேன். சாது போட்டிருந்த ட்ரெஸ்ஸு பாருங்கள் எவ்வளோ பாருங்கள். ஒரு ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து அப்படியே பத்திரமா வச்சுருக்குறாங்கன்னா இல்லை, சூப்பர்ல. ஆமீன். நம்ம கூடங்க அப்படியே வந்து பேர் சொல்கிற மாதிரி ஒரு ஊழியத்தை செய்யணுங்க. ஏதோ வந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறது எவ்வளோ நல்லா இருக்குது இல்லைங்க. ஓ ரிபதன ஷலர ஹருத்துனி லிதிரி பிரபதனமா லீபர ஹாருதுரி விராத்துனி விலா சகுதன மரஹுரா திருவி எஸ் ரிவாலி கமருஹா துரி விலா தீனி ரா துணுரு சிகதரவா. எஸ், ஆமீன். என்னமோ நம்ம பிரதர்ஸ் பண்ணுறாங்க, அங்கே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணீங்க? ப்ரேயர் பண்ணீங்களா? ஓகே, அவங்களுக்கு ஹிந்தி அப்புறம் என்ன தெரியும்?
ஹிந்தி.
ஹிந்தி அப்புறம் இங்கிலீஷ் அதான் தெரியும். So okay, good, nice, ரொம்ப நல்லா இருக்குது. அவருடைய ரூமில் அவருடைய ஃபோட்டோஸ் ஒன்று வச்சுருக்குறாங்க. Praise the Lord. சோத்ரம். இன்னும் கொஞ்சம் பேர் பாஸ்டருங்கெலாம் வந்து இந்த ரொம்ப லேட்டாக வராங்க போல இருக்குது. இங்கே இப்பயே இருட்டிடுச்சு. ஓகே, ரிவாதுனா ஷலரா கிரோத்தினி மீரா தினி மீரா துரபௌஷ லீபிரை ஹமரோ துனலோ ஷாஹரா துணி மீர பதர பௌஷகத்தனமா லீபிரி ஹமத்துர பௌஷகதர பலஹர துருவி. சாது சுந்தர் சிங் வாழ்ந்த வீடும் அவர் ஜெபித்த ரூமும் அவர் தரிசனம் பார்த்து இயேசு அவருக்கு காட்சி அளித்த ரூமும் யூடியூப்பில் இருக்கா இல்லையான்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ஸோ நான் என்னமோ திடீர்னு நான் இந்த வீடியோ எடுத்து நான் இதை போட்டுட்ருக்கிறேன். ஸோ ஓகே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அவ அந்த ஃபோட்டோ அதில் என்ன எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டணும்னு இருக்கிறேன். ஸோ இந்த போர்டில் என்ன எழுதியிருக்கு, அதை ஃபேன் வந்து அப்படியே ஷேடோவாக இருக்குது. இந்த போர்டில் வந்து என்ன எழுதியிருக்குன்னா, அவர் எப்போ பிறந்தார், தாய் தகப்பன் பேர், அந்த எழுப்புதலுடைய காரியங்கள், கர்த்தர் தரிசனமானது. ஆக்சுவலி வந்து சாது சுந்தர் சிங்கை பற்றி எனக்கு இங்கே வந்தோடனே ஒருத்தவங்க சொன்னாங்க. அதை புக்கில் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும். அவர் வந்து மரிக்கவே இல்லை.
அவர் வந்து அப்படியே மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. அவர் இறந்தாரா, உயிரோடு அப்படி மறைஞ்சாரா, எங்கே போனார் என்னன்னு பிறப்பை பற்றி தெரியுது, பட் அவருடைய முடிவை பற்றி யாருக்குமே தெரியல. ஸோ கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், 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 ஆமீன்.